கூச்சங்கிறது என்னது? கூச்சம் அப்படின்னு சொல்லலாம், கூச்ச சுவாபி, அதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா வன்முறை பயம்தான் அது. கூச்சங்கிறது வன்முறை பயம், அச்சுறுத்தல், அச்சுறுத்தல் பயம். மேடை ஏறுறது கூச்சப்படுறது, அப்போ தனது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு புத்தகம் எழுதுவதற்கு கூட கூச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஏதோ ஆயிடுமோ, நம்ம சொல்கிற கருத்து இந்த சமூகத்தில் பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவோமோ அப்படின்னு பயப்படுவாங்க. மேடையில் பேசினா நாலு பேர் சிரிப்பாங்களோ, அப்போ வன்முறை பயம். அந்த கேலி கிண்டல் என்பதே ஒரு வன்முறை தானே. நமக்கு அமைதி இல்லாமல் போயிடும், பழி வாங்குகிற உணர்ச்சி வந்துடும். நம்மளை பார்த்து சிரித்தவங்க தானே, நம்ம மேடையில் பேசும்போது நம்மளை பார்த்து சிரித்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பழி உணர்ச்சி வந்துடும். தொடர்ந்து போராடி ஜெயிக்கணுங்கிறது ஒரு குரூப்பு. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, கேலி கிண்டல்லாம் தாண்டி தொடர்ந்து போராடி ஜெயிப்பாங்க. நிறைய பேர் கேலி கிண்டலுக்கு பயந்தே திரும்பி வந்துடுவாங்க, வேண்டாம்ப்பா அந்த மேடை வேண்டாம். அப்போ அது ஒரு வன்முறை பயம். அது இந்த கூச்சங்கிறது என்னது? ஒரு வன்முறை பயம், அச்சுறுத்தல். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் திட்டுவாங்க. ஒரு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பெண் குழந்தை டான்ஸ் ஆடுறா அப்படின்னா அந்த பெற்றோர்கள் திட்டுவாங்க, அடிப்பாங்க, நீ ஏன் டான்ஸ் ஆடுற அப்படின்னு திட்டுவாங்க. அப்போ அதனாலே அப்போ டான்ஸ் ஆடுறதுக்கே கூச்சப்படுவாங்க. காரணம் என்னது? கூச்சப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த வன்முறை பயம். பெற்றோர் பெற்றோர்கள் அந்த பெண் பிள்ளைக்கு விடுக்கப்பட்ட ஒரு அச்சுறுத்தல். அந்த அச்சுறுத்தல் தான் டான்ஸ் ஆடுறதுக்கு அவள் கூச்சப்படுறா. ஒரு ஸ்டேஜில் ஏறி தனது திறமையை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படுறா. எதிர்காலத்தில் வந்து தனது கணவன் இதற்கு சம்மதிக்க வேண்டுமே, தான் பாடுவதற்கும் ஆடுவதற்கும் தனது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் தனது கணவன் சம்மதிக்கவில்லை என்றால் என்னாகும்? அந்த பயம்தான் இன்னைக்கு கூச்சமாக இருக்குது. இன்னைக்கு ஏன் நீ வந்து மேடை ஏறி உன் திறமையை வெளிப்படுத்த மாட்டேங்கிற? எதிர்கால அச்சுறுத்தல், எதிர்காலத்தில் தனது கணவனால் தனக்கு ஏற்படுகிற அச்சுறுத்தல், கணவன் வீட்டாரால் தனக்கு ஏற்படுத்துகிற அச்சுறுத்தல், இந்த சமூகமே ஒரு பெண்ணின் மீது நிகழ்த்தப்படுகிற அது வரை ஒரு ஆணுக்கும் அது நடக்குது. கேலி கிண்டல் பண்ணுறது, தோ தோத்துட்டோன்னா நாளுக்கு சொல்லி சிரிப்பாங்களே அப்படி பரிசோதனை. நம்மளுடைய திறமை எதுன்னு தெரிஞ்சுக்கிறக்காக நம்ம பல்வேறு பரிசோதனைகளை செய்ய வேண்டியிருக்கும். ஒரு தவறான தளத்தில் போய் நம்ம திறமைகளை வெளிப்படுத்தி நாலு பேர் சிரிப்பாங்க. அப்புறம் நம்ம அதிலிருந்து திரும்பி நான் வந்து நமக்கு ஏற்றாற் போன்ற ஒரு ஒரு தளம் எது, ஒரு களம் எதுன்னு போய் சேரணும். இந்த மாதிரி இந்த வ கூச்சங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறை பயம், அச்சுறுத்தல், அச்சுறுத்தல்னு சொல்ல. அப்புறம் வந்து ஒரு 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 ஊழியர் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, அவர் வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். அப்போ தான் அந்த நிறுவனத்தில் அவருக்கு வேலை. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் தனது திறமைகளை ஒரு புத்தகமாக எழுதுறாரு. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்லாம் புத்தகம் எழுதுனாங்கனாங்க வேற ஒரு புனை பெயரில் எழுதுவாங்க. ஏன்னா அச்சுறுத்தல். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புனை பெயரும் வேண்டாம், கண்டுபிடிச்சா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த திறமைகளை வெளிப்படுத்தாமலே கூச்சப்படுவாங்க. வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா கூச்சமா வேண்டாம்னா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது? அச்சுறுத்தல் இருக்குது. ஒரு அரசு ஊழியர் அல்லது தனியார் நிறுவன ஊழியர் அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும், வேறு ஏதாவது நீ செஞ்சேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவோம். அந்த அச்சுறுத்தல் தான் அவங்க கூச்சப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. அது மாதிரி பெற்றோர்கள் அச்சுறுத்தல், நம்ம சாதிக்கு இது காதல்லாம் ஒத்து வராது, காதலிக்காத, காதலிப்பதற்கு கூச்சம். ஏன் காதலிச்சா ஜாதிக்காரன் ஒத்துக்க மாட்டான், இன்னொரு சாதி பண்ண வேண்டாம்ப்பா கூச்சமாக இருக்குது வேண்டாம், ஏன்னா அது பெரிய ஆணவ படுகொலையில் வந்து முடியும். இப்படி வன்முறை பயம். அது கூச்சங்கிறது ஒரு வன்முறை பயம்.
அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு பாதுகாப்பான வழியில் நமது திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். பாதுகாப்பான இடம் நோக்கி நகர வேண்டும். நமக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்களை சார்ந்து வாழக்கூடாது. அவர்கள்தான் நமது கூச்சத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள். உனது கணவன் உனது திறமைகளை அங்கீகரிக்க மறுக்கிறான் அப்படின்னா நீ அவனை விட்டு வெளியேறிடு. அவன்கிட்ட இருந்துக்கிட்டே இவன் திறமையை வெளிப்படுத்தாத. ஏன்னா தினம் தினம் அவன் உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். உன்னை குறை சொல்கிறவர்களையோடு பழகாத, பேசாத. உன்னை குறை சொல்கிறாங்களா, உன் திறமையை வெளிப்படுத்தும் போது நீ உன்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாரு, அவங்கக்கிட்ட நீ பேசாத, பழகாத. அதனால் உன் வெறுப்பை வெளிப்படையாக காமிக்காத. அமைதியாக அவர்களிடமிருந்து விடுபட்டு உனக்கு யார் ஒத்துழைப்பு தருகிறார், உனது திறமையை யார் மதிக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களிடம் போய் உனது ஈடுபாட்டை காட்டு. நீ இவர்களை மறந்துவிடு. உனது உன்னை விமர்சித்து கேலி செய்பவர்களை மறந்துவிடு. அவர்களை பழிவாங்க நினைக்காத. உனது ஈடுபாட்டு, உனது கவனம் எல்லாவற்றையும் உனக்கு ஆதரவளிப்பவர்கள் மீது திருப்பிவிடு. கூச்சத்துக்கு காரணம் இந்த பழி உணர்ச்சியும் ஒரு காரணம். நம்மை கேலி கிண்டல் செய்வார்களோ அப்படிங்கிற அந்த பழி உணர்ச்சி. அவர்களை அப்போ அவங்க மேலே நமக்கு ஒரு பழி உணர்ச்சி வரும், கோபம் வரும், தூக்கம் வராது, நிம்மதி இழந்துரும், தாழ்வு மனப்பான்மை வந்துடும். இதுதான் வந்து கேலி கிண்டல் பண்ணுறவங்களோட அவங்களுடைய நோக்கம். கேலி பண்ணால் கிண்டல் பண்ணால் மனசில் நிம்மதி இல்லாமல் போயிடும், அமைதி இல்லாமல் போயிடும். அதை நினச்சி நினச்சி தூக்கம் வராது, நோய் வந்துடும். அதனால் கேலி கிண்டல் பண்ணுறது அது ஒரு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அவங்கள பழி வாங்கவும் நினைக்கக்கூடாது. நம்மளை பழி வாங்கணும், ஒருத்தர் கேலி பண்ணுறேன் அப்படின்னா என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறதுக்காகவே அவன் தூக்கத்தை இழந்துருவான். நான் என்ன பழி வாங்கவும் முடியாமல் போகலாம். என்ன பழி வாங்கினா நினைக்கலாம், ஆனால் எல்லாமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்த முடியாது. நடத்தினா இப்போ பழி வாங்கினா அவங்க திருப்பி அடிப்பார். ஒருத்தர் அடிக்கிறோன்னு நினைக்கிறோம், அவர் திருப்பி அடிப்பார், அவருக்கு தெரிஞ்சவங்களாம் வந்து அடிப்பாங்க. இப்படி நிறைய அதில் ஆபத்து இருக்குது. அதனால் நிறைய பேர் பழி வாங்குறத நினச்சிக்கிட்டே மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, வெளியே வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளேயே அப்படியே புலம்பிக்கிட்டு கதறிக்கிட்டு இருப்பாங்க. அதனாலே பாதி இப்படி பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அவங்கள பழி வாங்கவும் நினைக்கக்கூடாது, அவங்ககிட்ட பழகவும் கூடாது. நம்ம பழக்கம், நம்முடைய ஈடுபாடு எல்லாம் நமக்கு யார் ஆதரவு, நமக்கு யார் துணையாக இருக்கிறார்கள், நம்மை யார் அங்கீகரிக்கிறார்கள், அவர்கள் மீது திரும்பி விட வேண்டும். நமக்கு நம்மை நமக்கு தடை போடுகிறவர்கள், நமது திறமைக்கு தடை போடுகிறவர்களை விட்டு விலகி விட வேண்டும். அது உங்கள் குடும்பத்தில் உங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, உனது திறமையை வெளிப்படுத்த தடை விதிக்கிறார்கள் என்றால் அவரிடமிருந்து விலகிவிடு. உனது மனைவி உனது திறமையை தடை தடை விதிக்கிறாள், அவர்கிட்டருந்து விலகிடு. உன் கணவன் வந்து உன்னை த உனது திறமையை மதிக்க மாட்டேன் என்கிறான், அவன்கிட்டருந்து விலகிடு. அப்போ தான் கூச்ச சுபாவம் உன்னை விட்டு விலகும். எல்லாத்தையும் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நான் கூச்சத்தை ஜெயிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், மனசில் நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் தோற்று தான் போவோம் நாம். கூச்சங்கிறது ஒரு வன்முறை பயம், ஒரு அச்சுறுத்தல் பயம். அது அது மிகப்பெரிய நம்ம மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை. அந்த வன்முறையை தாண்டியவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். அந்த அச்சுறுத்தலை தாண்டி பாதுகாப்பான வழியில் தனது திறமையை வெளிப்படுத்தி பாதுகாப்பான இடம் தோடி இடம் தேடி போய் திறமையை வெளிப்படுத்துகிறாங்க பாருங்கள், அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
அந்த அச்சுறுத்தலுக்கு, அந்த வன்முறைக்கு வீழ்ந்து போனவர்கள் இங்கு நிறைய பேர் அதிகம். அதனால் ரொம்ப கட்டுப்பாடாக கட்டு எப்படி அந்த அந்த அச்சுறுத்தலேருந்து விடுபடணும்னா ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உயர்ந்த ஒரு மனப்பான்மை நமக்கு கிடைக்கும். கீழான இந்த மாதிரி அச்சுறுத்தல் விடுக்கிறாங்களா அவங்களாம் அவங்களுடைய விமர்சனம் தான் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. உணவில் ஒழுக்கமாக இருங்க. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். அப்போ தான் இந்த விமர்சனங்கள் உங்களை ரொம்ப பாதிக்கும். இந்த கேலி கிண்டல் பண்ணால் அது ஏன் என்னை ஏன் ரொம்ப பாதிக்குது, அதை ஏன் என்னால் கடந்து செல்ல முடியல அப்படின்னா காரணம், நீ ஒருவேளை புகைப்பிடிக்கிறியா, மது அருந்துறியா, அல்லது இந்த சோறு பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிட்றியா அப்படின்னா உன்னால் விமர்சனத்தை கடந்து வர்றது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வந்து போதை உணவுகள். போதைக்கு அடிமையானவங்க எப்படி விமர்சனத்தை கடந்து வர முடியும்? முடியாதுல்ல. அதனால் உனது உணவுகளில் உயர்ந்த அணுகுமுறை இருக்க வேண்டும். ஒரு உயர்ந்த ஆரோக்கிய தேடல் இருக்கணும். ஆரோக்கியம்தான் உயர்ந்தது. உனது உணவு ஆரோக்கியம் தருவதாக இருக்க வேண்டும். உனது ப அதுபோல் உனது உறவுகளும் ஆரோக்கியம் மிகுந்ததாக இருக்க வேண்டும். உன்னிட்ட ஒழுக்கம், பண்பு, நேர்மை எல்லாமே இருக்கணும். நேர்மையானவங்க விமர்சனத்தை ஈஸியாக கடந்து வந்துடுவாங்க. உணவில் நேர்மையாக இருக்கணும். உணவு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது தான் நேர்மையான உணவு. உணவு நேர்மை அது. நம்ம லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, வாங்கின கடனை திருப்பி கொடுங்க, கடனே வாங்காத முதல்ல, இப்படி கெட்ட வார்த்தை போடக்கூடாது. இப்படி நீ ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நல்லவர்களோடு பழகு.